மூணு நாள் கழிச்சு மூணு நிமிஷம் வீடியோ, மன வலியா, அதுலயும் உள்குத்து வேலை. உங்களால ஒரு நெருக்கடியில ஊர் செத்து போய் கிடக்கு, கொஞ்சம் கூட கூச்சப்படாம அப்படியே பழிய தூக்கி ஆளுகிற கட்சி மேல போடுறது இருக்குல்ல. எத்தனை தோழர்கள் வெட்டி கொல்லப்பட்டிருக்காங்க தெரியுமா கம்யூனிஸ்ட் பார்ட்டியில? ஆர் எஸ் எஸ் காரன் காமராஜர் வீட்டருகில ஒரு நூல்ல அந்த பணியாளர்கள் காப்பாத்தலன்னு நிறைய காமராஜர் எரிச்சு கொன்றிருப்பாங்க அந்த கும்பல். எங்க சிபிஐ விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. விசாரணைக்கு இடையூற நம்ம போக கூடாது இல்ல? பாப்பா பாப்பா போகாததுக்கு எப்படி ஆளை போட்டு யோசிச்சு ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கானுங்கன்னு பாருங்க. வணக்கம் தோழர்களே. ஒரு வழியா அண்ணன் கரூர்ல பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்க ரெடி ஆயிட்டாரு. தேதியை குறிச்சிட்டாரு, இடத்த குறிச்சிட்டாரு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், அப்பாடா இப்பயாவது போய் சந்திச்சாரேடா, ஒரு மாசம் ஆகி போச்சு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. எந்த இடத்துல சந்திக்கிறாரு தெரியுமா? என்ன நடக்குதுன்னு நான் சொல்றேங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழக வரலாற்றுல தங்களால் பாதிக்கப்பட்ட தங்களுடைய இயக்கத்தை சேர்ந்த அல்லது தங்களை நேசிக்கிற ஒரு கூட்டத்திற்கு பாதிப்பு அப்படின்னா ஓடி போய் நிக்கிற தலைவர்களை தான் நான் இதுவரை பார்த்திருக்கேன். நான் அப்படிப்பட்ட தலைவர்களை பார்த்தா நாங்களாம் அரசியல்ல வளர்ந்தோம். ஆனா எனக்கு விவரம் தெரிஞ்சு ஓடி ஒழியிற ஒரு தலைவனை இப்பதான் பாக்குறேன். உண்மையிலே ஓடி ஒழியிற ஒரு தலைவனை இப்பதான் பாக்குறேன். ஏங்க அவ்வளோ பெரிய விபத்து நடந்திருக்கு, நாற்பத்தி ஒரு பேர் செத்து இருக்கிறாங்க. இவர் வீட்டுக்கு கிளம்பும் போதே முப்பதுக்கு மேல செத்துட்டாங்க. ஏர்போர்ட்டுக்கு வர்றாரு, சார் இவ்வளவு பேர் செத்துருக்காங்க சார், என்ன சார் சொல்றீங்கன்னு கேக்குறாங்க. எதையுமே கண்டுக்கலையே, கையை அப்படி தட்டி விட்டுட்டு நேரா உள்ள போறாரு. மன வலியாம். மூணு நாள் கழிச்சு மூணு நிமிஷம் வீடியோ, மன வலியாம், அதுலயும் உள்குத்து வேலை. நீ மூணு நாள் கழிச்சு போற வீடியோ என்ன சொன்ன? எந்த ஊர்லயும் நடக்காது, கரூர்ல மட்டும் நடந்துச்சு. அப்புறம் நம்ம தோண்டி எடுத்து பார்த்தா ஊர் ஊருக்கு செத்துருக்காங்க, ஊர் ஊருக்கு மயக்கம் போட்டிருக்கானுங்க. அதை ஃபுல்லா நம்ம எடுத்து அம்பலப்படுத்தணும், அது வேற விஷயம். அப்ப எல்லா ஊர்லயும் நடந்திருக்கு, இங்க கூடுதலா நடந்து போச்சு. அதுதான் அதுக்குள்ள இருக்கிற உண்மை. செய்தி வேற உண்மை வேறங்க. செய்தி எப்படி வேணாலும் நம்ம பேசலாம், அது செய்தியா போய் சேர்ந்துட்டு இருக்கோம். உண்மை அப்படி இல்ல, ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கணும். நம்ம எல்லா வீடியோ எடுத்து போட்டு ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிருக்கோம். இதெல்லாம் தாண்டிங்க என்னால இந்த வழியில இருந்து மீண்டு வர முடியல. அவருக்கு ஒன்றரை மாசமா மீண்டு வர முடியாது. அவ அப்படி பெரிய வழியில இருக்கிறவரு. அதான் சொல்றாரு, சிஎம் சார் நீங்க பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க, என் ஆள் மேல கை வைக்கிறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஸ்டேட்மெண்ட், எவ்வளவு கேவலமான ஸ்டேட்மெண்ட். உங்களால ஒரு நெருக்கடியில ஊர் செத்து போய் கிடக்கு, கொஞ்சம் கூட கூச்சப்படாம அப்படியே பழிய தூக்கி ஆளுகிற கட்சி மேல போடுறது இருக்குல்ல, அது போல ஒரு அயோக்கியத்தனத்தை என் அரசியல் வாழ்க்கையில பார்த்தது இல்ல. கையாலாகத்தனத்தை கோழைத்தனத்தை நான் பார்த்ததே கிடையாது. அது நம்ம அண்ணன் விஜய் தான். வழக்கமா விஜய் என்ன பண்ணுவாரு சொல்லுங்க? வழக்கமா விஜய் என்ன பண்ணுவாரு? வாழ்த்து கழகமா இருந்தது. யாராவது செத்தாங்கன்னா பொழைச்சாங்கன்னா வாழ்த்து சொல்றது, வீர வணக்கம் சொல்றது, இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்துச்சு அந்த குரூப். பெரும்பாலும் பிறந்தநாள் வாழ்த்து, அப்புறம் ஹாப்பி கிறிஸ்துமஸ், ஹாப்பி தீபாவளி, இதைத்தான் போட்டுக்கிட்டு இருந்துச்சு அந்த குரூப்.
எனக்கு தெரிஞ்சு வாழ்த்து கழகமா இருந்தவனுங்க கடைசி வரை விஜயினுடைய tamilaga vetri kalagam வாழ்த்து கழகமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பெரிய சம்பவம் நடந்து போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே உருட்டு உருட்டு உருட்டுனாங்க. அதுல பாத்தீங்கன்னா அண்ணா போய் சந்திங்கன்னு பாவனை பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த மூணு நிமிஷம் வீடியோவோட நிப்பாட்டிடாதீங்க, போங்க போய் சந்திங்க அப்படின்னு நம்மளே எவ்வளவோ கேட்டு பார்த்தோம். அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, மறுநாளே பத்து லட்சம் ரூபாய் செக்குங்க போய் கையில கொடுத்துட்டாங்க. ஆனா இவரு போன வாரம் வரையும் கையில வச்சுட்டு உட்கார்ந்து இருந்தாரு. அப்ப நம்ம திரும்ப திரும்ப கேட்கிறோம், பாவங்க அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. ஏங்க ஒன்றிய அரசு இதை வச்சு ஓட்டு பொறுக்கணும்ன்ற ஒன்றிய அரசே ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருச்சேங்க எல்லாருக்கும். அப்ப இவரு கொடுக்கல, நான் நேரா பார்த்து கொடுப்பேன். சரி மனுஷன் நேரா பார்த்து கொடுக்கணும்னு தான் வச்சிருக்காராக்குன்னு நினைச்சா திடீர்னு இருபது லட்சம் போட்டு விட்டார். அதுவும் நம்ம போட்டு அடி என்ன அடிச்சதுலதான் இருபது லட்சம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ரெண்டு பேரும் கொடுக்கல. ஏயா கொடுக்கல? அவங்க கேஸ் வந்து போட்டிருக்கிறாங்க அதனால கொடுக்கல. ஏங்க கேஸ் நான் போடலன்னு சொல்லி போட்டிருக்காங்க, கேஸ் அவங்க போடல, அவங்க பேர்ல நீங்க உள்ளடி வேலை பார்த்தீங்க, நாங்க கேஸ் போடலன்னு இருக்காங்க. உடனே அந்த கேஸ் போடலன்னு சொன்ன அந்த ரெண்டு பேருக்கும் இருபது லட்சம் ரூபாய் அனுப்பலங்க. இது ஒரு வகையான மிரட்டல் தான். சரி இதான் இப்படி நடக்குதுன்னா மக்களை சந்திக்க போயிருவாங்களா கூட அப்புறமும் நம்ம எதிர்பார்க்கிறோங்க. எதிர்பார்த்தோம்னா இவங்க சொல்லிட்டாங்க, சரி நாங்க போய் மக்களை சந்திக்கிறோம், அதுக்கு எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. என்ன செஞ்சு கொடுக்கணுமா? நாங்க ஏரோப்ளைன்ல அப்படியே வந்து திருச்சியில இறங்குவோம், திருச்சி ஏரோப்ளைனே காலியா இருக்கணும், அப்படியே பூட்டை போட்டு பத்திரமா வைங்க, நான் வந்தோடனே அப்புறம் திறந்து விடுங்க. திருச்சி ஏர்போர்ட்ல பாதுகாப்பு கொடுக்கணும், திருச்சியில இருந்து கரூருக்கு பாதுகாப்பு, கரூர்ல இருந்து திருச்சிக்கு பாதுகாப்பு, இடையில வந்து ஸ்பீட் பிரேக் இருக்கக்கூடாது, இடையில வந்து எது இல்ல ரோட்டப்புறம் பேத்துருவோமே. சரி இம்புட்டு போடு போட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க யாரும் வந்து என்னை பார்க்க கூடாது, ஆஹ் கட்சிக்காரங்களே அடையாள அட்டை இல்லாதவன் வந்து பார்க்க கூடாது, பத்திரிகைக்காரங்க பார்க்க கூடாது, தனியா மண்டபத்துல நாங்க நடத்துவோம், எல்லா ஊர்ல இருந்து வந்தவங்களையும் மொத்தமா ஒரு மண்டபத்துல வர வச்சு அங்க பார்ப்போம். ஏன் நாலே நாலு டிஸ்ட்ரிக்ட் தானே பாதிக்கப்பட்டவங்க, போய் நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல பார்க்க வேண்டியதானே, என்ன குறைஞ்சு போகுது, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு போய் பாருங்களேன், அது ஒரு பயிற்சி தானே. ஆனா போக மாட்டாரு அண்ணா. வந்து பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அப்புறம் சுத்திலும் ஒரு கிலோமீட்டருக்கு செல்போனே எடுக்கக்கூடாது, டவர் இல்லாம பாத்துக்கோங்க, ஜாமர் வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சுங்க இவ்வளோ ஒரு பயந்தாங்கோலியும் நான் பார்த்ததே இல்லைங்க. அப்படி உங்க உசுறு தங்க கட்டி. முதல்ல விஜய் நான் ஒன்ன புரிஞ்சுக்கணும், திரும்ப திரும்ப ஆபத்து வந்துடக்கூடாது, எனக்கு உது ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அரசியலுக்கு லாய்க்கு இல்ல, ஞாபகம் வைங்க. எத்தனை தோழர்கள் வெட்டி கொல்லப்பட்டிருக்காங்க தெரியுமா கம்யூனிஸ்ட் பார்ட்டியில? எத்தனை தோழர்கள் ரத்த சிந்தி அந்த கட்சியை வளர்த்திருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? படுகொலை செய்யப்பட்டதுல நீங்க அத்தனை பெரிய ஹிஸ்டரி இருக்குங்க. எத்தனை தலைவர்கள் இறந்து போய் இந்த கட்சியை தூக்கி நிப்பாட்டி இருக்காங்க தெரியுமா? நீங்க அவ்வளவு எல்லாம் போக வேணாங்க. கம்யூனிஸ்டுக்காரங்க தியாகம் பண்றதுக்கே பிறந்தோன்னு கூட நீங்க சொல்லுவீங்க. காமராஜர்ல இருந்து கலைஞர் வரை உயிர் அச்சுறுத்தலை தாண்டி தான் தலைவர்களா வந்திருக்காங்க. ஆர் எஸ் எஸ் காரன் காமராஜர் வீட்டறிக்கல ஒரு நூல்ல அந்த பணியாளர்கள் காப்பாத்தலன்னு நிறைய காமராஜர் எரிச்சு கொன்றுப்பாங்க அந்த கும்பல். த்ரெட்னிங் இல்லாமலாம் தலைவராக வர முடியாது. இங்க கலைஞரை ஓட ஓட விரட்டி வெட்ட வந்தாங்க. ஒரு குடிசைக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சிருந்தாரு. கடைசியில அந்த குடிசையில இருந்த மக்கள் அவரை பத்திரமா காப்பாத்தி அனுப்புனாங்க. அங்க இருந்து வந்தவர் தான் இந்த குடிசை மக்களுக்கு ஏதாவது செய்யணுமேனு தான் குடிசை மாற்று வாரியத்தை யோசிக்கிறாரு. இப்படி தாக்கப்படாம உயிர் அச்சுறுத்தல் இல்லாம யாருமே தலைவனாகல. நீங்க மட்டும் உங்க உயிர் அச்சு வெள்ளம் அப்படியே பத்திரமா இருக்கணும், ஒரு தூசி படக்கூடாது, அந்த கேரவன் விட்டு இறங்கக்கூடாது. என்னங்க இது நியாயம்? உங்களால ஒரு நாப்பத்தோரு பேர் நாசமா போய் நடுத்தருல நிக்கி நின்னு கூட உங்களை குற்றம் சொல்ல வேணாம் அப்படின்னு கருணையோட இருக்காங்கன்னா அதுக்கு நீங்க தகுதியானவரான்னு பாருங்க. உங்க மேல ஒரு கருணையோட சரி வேண்டாம் விடு, நம்ம எழுத்து நம்ம தலையெழுத்து அப்படின்னு தன்னைத்தானே நொந்துக்கிறாங்களே ஒழிய, நான் கூட்டிட்டு போய் கொன்னுட்டேன் நான் கூட்டிட்டு போயிட்டு பழிய தான் மேல போட்டுக்கிறாங்களே ஒழிய உங்க மேல ஒண்ணுமே சொல்லன்னா அதுக்கு நீங்க தகுதியானவரா அப்படின்றதா என்னுடைய அடிப்படை கேள்வி. சரிங்க, அப்புறமும் போகல, சரி போயிருவாரா இருக்கும் அப்படின்னா நாங்க காலேஜ் பக்கத்துல ஏதாவது ஒரு காலேஜ் இருந்தா அந்த ஆடிட்டோரியத்தை எடுத்துக்கிறோம், அப்படி இல்லைன்னா மண்டபம் இந்த மண்டபம் கிடைக்கல அந்த மண்டபம் ஏதாவது பொய்ய அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறது. கடைசியில பாத்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் தலைமையில ஒரு டீமை போட்டு பத்து பேர் கொண்ட குழுவை போட்டு தேடி கண்டுபிடிச்சிட்டாங்க. தேதியும் சொல்லியாச்சு, இந்த வாரம் போய் சந்திச்சிருவோம் அப்படின்னு பேசி முடிச்ச பிறகு டக்குன்னு ஜான் ஆரோக்கியசாமி, அவர் தான் வியூக வகுப்பாளர், அவர் என்ன சொல்லிட்டாரு, அவருக்கு உயிர் ஆபத்து இருக்குங்க, போனா அடிதடி நடந்துரும் சொல்றாங்க, எனக்கு ரகசிய தகவல் வந்துச்சு போகாதீங்க அப்படின்னு அவர் ஒரு குண்டு தூக்கி போட்டார். அதுக்கப்புறம் சரி சரி பண்ணிட்டு போவாங்கன்னு பார்த்தா கேஸ் நடந்துட்டு இருக்குல்ல, அந்த கேஸ் நடந்துட்டு இருக்கனால நாங்க போக கூடாது. இன்னைக்கு என்ன தகவல் சொல்றாங்கன்னா, எங்க சிபிஐ விசாரணை நடத்திட்டு இருக்காங்க, விசாரணைக்கு இடையூற நம்ம போக கூடாது இல்ல. பாப்பா பாப்பா போகாததுக்கு எப்படி ஆளை போட்டு யோசிச்சு ஒரு பொய்ய சொல்லிட்டு இருக்கானுங்கன்னு பாருங்க. போகல, மக்களை சந்திக்கல, அதுலயும் எல்லாருக்கும் இருபதாயிரம் இருபது லட்சம் ரூபாய் போடல, கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தல. அந்த குறைந்தபட்சம் அந்த பெரிய நிகழ்வுக்கு இத்தனை பேருடைய உயிரிழப்பாயி போச்சு, நான் தான் பொறுப்பாளி, இனிமேல் நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு பொறுப்பேற்கல. இப்படி எதுவுமே பண்ணாம ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு ஒரு அரசியல் பண்ற அரசியல்வாதி விஜய் தாங்க. யாராவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்ப்பாங்களா? மழை வெள்ளம்னா நடுராத்திரி பூரா சுத்திட்டு இருக்காரு துணை முதலமைச்சர், முதலமைச்சர் அப்பா சுத்திட்டு இருக்காரு, மக்களை சந்திக்கிறாங்க, இங்க அமைச்சர்கள் போறாங்க, அங்க அமைச்சர்கள் போறாங்க, விவசாயிகளை பாக்குறாங்க, குழு அமைக்கிறாங்க, என்னென்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு எல்லாத்தையும் எடுங்க, வெள்ள இழப்பீடு கொடுப்போம், அடுத்து போய் ஒன்றியத்தை புடிச்சு ஆட்டி காசை குடுறான்னு வாங்குவோம், என்னென்ன வேலை நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ரொம்ப என்ஜாய் பண்ணி செஞ்சுக்கிட்டு வீராதி வீரரை போலவும் பெரிய தியாகிய போலவையும் அப்படியே பயங்கரமா மக்களுக்காக உழைச்சவர் போலவும் ஒரு பிம்பத்தை கட்டமைச்ச ஒரு கூட்டம் யாருன்னா தவெக கூட்டமும் அதன் தலைவன் விஜயும் தான். ரொம்ப மோசமான கேடுகட்டத்தனமான கும்பலா அதுக்கு தெரியுதுங்க. சரி இருந்துட்டு போங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. கடைசியில எங்க வந்து நிக்கிறாங்க? அந்த பனையூரை விட்டு தாண்ட மாட்டாரு போல இருக்கு நம்ம பண்ணியாரு. அந்த பனையூர்ல இருந்து செத்த போனோம்னா அங்கனக்குள்ள மாமல்லபுரம் இருக்கு. மாமல்லபுரத்துல ஒரு மண்டபத்தை புடிச்சு எல்லாரையும் வர வச்சு வர்ற திங்கக்கிழமை பார்க்க போறாரு. சரியா இருபத்தி ஏழாம் தேதி பார்க்க போறாங்க. அந்த வர்றவங்க மனநிலை என்னமா இருக்கும்? போன மாசம் இந்நேரம் என் பிள்ளை என் கூட இருந்துச்சு, என் மகன் இருந்தான். ஏங்க அவங்க காசை வாங்கிட்டு செத்தா செத்துட்டு போறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு உளவியல் இருக்குங்க. சரி, இந்த பையல போய் என்னத்துக்கு சொல்லணும், ஏதோ சரி நடந்து போச்சு, ஏன் வீதி இப்படி நடந்து போச்சு, இவனை ஏன் நான் சொல்லணுன்றதுக்காக சரி போடா தொலைஞ்சு அப்படின்னு அந்த மக்கள் பேசுறாங்க. உழைக்கிற மக்கள் யாரையும் கேவலமா பேசி அப்படியே காயப்படுத்தி அவங்கள அரசியலை காலி பண்ணணுன்ற அளவுக்கெல்லாம் அரசியல் தெரியாது அவங்களுக்கெல்லாம். உண்மையை சொல்ல போனா நமக்கே கவலையாத்தான் இருக்கு, இந்த மக்கள் இன்னும் அரசியல் பண்ணணுமேடா அப்படின்னு. அதனால அந்த மக்களையும் நம்ம ஒண்ணும் சொல்ல முடியல, பாவம் இப்படி திரியுதுங்க. ஆனா அவங்கள கூட்டிட்டு போய் நீங்க அப்படி வச்சிட்டு இருந்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி சந்திச்சீங்கன்னா அவங்க மனநிலை என்னவா இருக்கும்? அப்ப இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குங்க. நீ ஏன் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிற? அப்ப இதுக்குள்ள ஒரு அரசியல் என்னன்னா, சென்டிமெண்டா அவங்கள அழ வச்சு அவங்கள யோசிக்க வச்சு அதுல நான் கூட நிப்பேன்னு ஒரு நாடகத்தை போட்டு இருபத்தி ஏழாம் தேதி கொஞ்சம் நஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் மனசுக்குள்ள கசப்பா இருக்கிறவங்களையும் காலி பண்ணி சரி பண்ணி அவங்கள வந்து நல்லவங்க நான் காட்டிக்கிட்டு நான் ஓ யோகியமான அரசியல்வாதி, உங்க ஓட்ட பூரா எனக்கு போடுங்க அப்படின்னு வேலையை சுழுவா முடிக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதானங்க அதுக்குள்ள இருக்கிற அரசியல். நம்ம செய்வோமா? நம்ம செய்வோமா? இப்படி ஒரு நிகழ்வு நடந்து போச்சுன்னா அதே தேதியில ஒரு சந்திப்பு கூட்டத்தை நம்ம நடத்துவோமா? நாம வேணா படத்திறப்பு நடத்துவோம், அவங்கள மரியாதை செய்யறதுக்காக படத்திறப்பு நடத்துவோம், அவங்களோட நாங்க இருக்கோம்னு சொல்லுவோம். நாம அந்த இறப்பு நிகழ்ந்ததுல இருந்து கூட நிப்போம். ஆனா அங்க போகவே போகாம இருந்துட்டு கரெக்டா அதே தேதியை போட்டு உள்ள போய் உட்கார்ந்து நான் கசமுசான்னு அவங்கள பூரா மனசை கெடுத்து அவங்கள பூரா என் வலையில சிக்க வச்சு அவங்கள பூரா நான் கையை கட்டி நிக்க வைப்பேன் அப்படின்னா இது என்ன மாதிரியான அரசியல்னு கேள்வி இருக்குல்ல. ஆஹ் நீங்க ஆயிரம் சொல்லுங்கங்க, உலகத்துல எல்லா புரட்சியும் உழைக்கிற மக்களால் ஏற்பட்டது. எப்படி ஏற்பட்டுச்சு? உழைக்கிற மக்கள் அரசியலா இருந்தாங்க, உழைக்கிற மக்கள் தெளிவா இருந்தாங்க, தன் எதிரி யார் என்பதுல முடிவு செய்திருந்தாங்க. அதனால அடிச்சு உலகத்துல புரட்சியை உண்டாக்குனது உழைக்கிற மக்கள். அதே உழைக்கிற மக்களை நீங்க கிள்ளுக்கிரியா வச்சு அவங்களுடைய அறியாமையை பயன்படுத்திக்கிட்டு இவ்வளோ பெரிய மோசடி வேலையை விஜய் செய்யறாரு. வரலாறு அவருக்கு பாடம் கற்பிக்கும்.